ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to அகிலேஷ் ஜனா vlog. இன்றைக்கு வந்து என்ன காணொலியை பார்க்க போகிறீங்கன்னு சொன்னால், இன்றைக்கு ஒரு வித்தியாசமான காணொலியாக வந்து அமைய போகுது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் இன்றைக்கு மீன் சந்தைக்கு போயிட்டு மீன் தான் வாங்க போகிறோம். இன்றைக்கு சந்தையில் மீன் நிலவரம் என்ன மாதிரி இருக்குன்றதை வந்து இந்த வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ நாங்கள் ரெடி ஆகிட்டோம். பருத்தித்துறை மீன் சந்தையை நோக்கி நாங்கள் இப்போ புறப்பட போகிறோம். என்னோட வந்து குட்டியாரம் வலிக்கிட்டார். ஹாய் சொல்லுங்க. ஹாய் ஹாய். ஆழம் வலிக்கிட்டார். ஆளை தான் கூட்டிக் கொண்டு போக போகிறேன். எங்கள் வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னம் புதுசாக பார்க்குற நீங்கள் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அது வந்து எங்களுக்கு ஒரு வகையில் சப்போர்ட்டாக இருக்கும்னு சொல்லிக்கொண்டு வாங்கோ இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் பருத்தித்துறை டவுனுக்கு வந்து வந்துட்டோம். பாருங்க, பருத்தித்துறை டவுனுக்கு இருக்கிற சந்தையின் கட்டடங்களை பாருங்க. நல்ல சூப்பர், நல்ல வடிவான ஒரு பில்டிங்காக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் சந்தைக்குள்ளால அந்த ஒழுங்கையால் வந்து மீன் மார்க்கெட்டுக்கு வந்துட்டோம். இன்றைக்கு வந்து மீன் சந்தைக்குள்ளே வந்து நிறைய ஆட்கள், நிறைய சனமாக இருந்துச்சுது. மீன்களும் வந்து சரியான விலையாக கிடந்துச்சுது இன்றைக்கு. இறால் எல்லாம் கால் கிலோ அஞ்சூறு, நண்டுன்னு சொன்னால் ரெண்டு நண்டு எடுத்தாலே அறுநூறுவா, விலை மீன் வந்து அரை கிலோ எழுநூறுவா என்று எல்லாமே சரியான விலையாக இருந்துச்சுது. பாருங்க மீன் மார்க்கெட் எப்படி இருக்குன்னு. அவையலே வெட்டியெல்லாம் தந்துச்சு நம் நாங்கள் வாங்கின விலை மீன் எல்லாம் அவையலே வெட்டி தந்துச்சு நம். இன்றைக்கு கொஞ்சம் மார்க்கெட்டுக்கு வந்து சனமும் வந்து கூட்டமாக இருந்துச்சுது. என்னுடைய புதன்கிழமையும் தானே, அப்போ கணக்கு ஆக்களுமாயும் இருந்துச்சுது. இறால், நண்டு, கணவாய் இந்த இதில் இருக்கிற இந்த பச்சை நண்டு வந்து இன்றைக்கு கிலோ நானூறுரூவாக்கு விற்கிது. ஒரு கிலோ நானூறுரூவா. நாங்கள் இந்த நண்டு வாங்கல. நாங்கள் நண்டும் வாங்கி விள மீனும் வாங்கி கொண்டு மார்க்கெட்டுக்கால வெளியில் வந்தாச்சு. மார்க்கெட்டுக்கு போகைக்குள்ள வந்து நாங்கள் வீடியோ எடுத்து கொண்டு போகல. அப்போ நாங்கள் வரையக்குள்ள எடுத்து கொண்டு வருவோம்ட்டுட்டு எடுத்து கொண்டு வாரோம்.
என்னென்னாலும்
இங்கால பார்த்தீங்கன்னா இது bus stand, Paruthithurai bus stand.
எல்லாரும் மெயினாக தானே காட்டுனா, நாங்கள் குறுக்கா காட்டுவோம்.
வலது பக்கத்தில் இருக்கிறது மினி பஸ். இங்கால இடது பக்கம் இருக்கிறது சிடிபி.
எல்லாரும் மெயினாக தானே காட்டினா, நீங்கள் நாங்கள் குறுக்கு பாதையும் காட்டலாம்.
இங்கால வந்து நிறைய கடைகள் எல்லாம் இருக்குது. நாங்கள் இப்போ பருத்தித்துறை டவுன்லேருந்து நேராக எங்களோட வீட்டுக்கு போய் கொண்டிருக்கிறோம்.
வந்து அவன் காட்டுவோம்.
இப்போ வர்ற இந்த சந்தியை சொல்கிறது மெத்தக்கடை சந்தின்னு சொல்லி சொல்கிறது. இந்த இடது பக்கத்து ரோட்டால் போனால் தும்பளை ரோட்டுக்கு வந்து போகும். இங்கால வந்து பேக்கரியல், ஹார்ட்வேர் கடைகள் எல்லா கடையுமே இருக்குது. சிவன் கோயில், பருத்தித்துறை சிவன் கோயில்.
இப்படி அதில் நேர தெரிகிற அந்த பில்டிங் வந்து மேல்மாடி பில்டிங் வந்து வேலாயுதம் மகா வித்தியாலயம் பள்ளிக்கூடம் வந்தது. இப்போ வந்து இங்கே பள்ளிக்கூடங்களெல்லாம் லீவு விட்டு ஏ லெவல் எக்ஸாம் நடக்குது. நாங்கள் இப்படியே மெயின் ரோட்டால் போயிட்டுருக்குறோம். இங்கால வலது பக்கமாக இருக்கிறது வந்து பஸ் டிப்போ, சிடிபி டிப்போ. இங்கால அந்த கோயில் ஒன்று இருக்குது. இங்கால முருகன் கோயில் என்று நினைக்கிறேன். ஆண்டின மகளும் கூட வந்ததால் அவள் வீடியோ எடுக்க சொல்லிட்டு நான் அகிலேசை முன்னுக்கு ஏற்றி கொண்டு பைக்கில் போயிட்டுருக்குறோம். இந்த ஜங்ஷனை சொல்கிறது கோழிக்கடை ஜங்ஷன் சொல்கிறது. பாருங்கள், இந்த முன்னுக்கு பைக் போடுறது திடீரென்று சிக்னலை போட்டு ரைட் சைட்டுக்கு போயிட்டுருக்கார். இங்கால அந்த பஸ் மாதிரி ஒன்று இந்த வாகனம் நிற்கிறது வந்து விக்னேஸ்வரா களஞ்சியம் பலசரக்கு கடை உண்டு, பெரிய கடை உண்டு. இங்கால பார்த்தீங்கன்னா வலது பக்கமாக சூரிய மகால் வெட்டிங் எல்லாம் நடக்கிறது. நாங்கள் இப்போ இதில் வர போகிற வலது பக்க ஜங்ஷனால் திரும்பி போக போகிறோம். மெயின் ரோட்டால் போகாமல் இங்கால உள் ரோட்டால் போக போகிறோம். பின்னுக்கு ஒரே வாகனம் வர்ற வழியாக நான் சைட்டாக நின்றுட்டு தான் இங்கால திருப்பி கொண்டு வந்தேன். நான் இப்போ நாங்கள் போக போகிறது வந்து வடஹிந்து. நான் வந்து நான் அக்கா எல்லாம் ஏ லெவல் படித்த பள்ளிக்கூடம் வடஹிந்து கேர்ள்ஸ் காலேஜ். அந்த ரோட்டாலாம் இப்போ திரும்பி போயிட்டுருக்குறோம். இதுதான் நாங்கள் படித்த ஸ்கூல், வடஹிந்து கேர்ள்ஸ் காலேஜ். இப்போ வந்து ஏ லெவல் எக்ஸாம் நடக்கிறதால திறந்துருக்குது. இன்றைக்கு வந்து இங்கே சரியான மழை. நாங்கள் போயிட்டு வரும் வரைக்கும் மழை இல்லை, போயிட்டு வந்தால் போல் சரியான மழை. நாங்கள் இப்படியே போயிட்டுருக்கிறது வந்து தம்பசெட்டி ரோட்டுக்கு போயிட்டுருக்குறோம். உள் ரோட்டுண்டாலும் எல்லா இடமுமே கூடுதலாக கடைகள் எல்லாமே இருக்குது. இதில் வந்து ஒரு பிள்ளை ஏ லெவல் எக்ஸாம் போகிறதுக்கு கோயிலில் கும்பிட்டுருக்குறா. இதில் வந்து ஒரு சைக்கிள் கடை ஒன்று இருக்குது, சைக்கிள் திருத்துற கடை.
இப்படியே நாங்கள் நேராக போனோம்னு சொன்னால் தம்பசிட்டி பள்ளிக்கூடம் வருது. இதுதான் அந்த பள்ளிக்கூடம், தம்பசிட்டி மெதடிஸ்ட மிஷன் தமிழ் கலைவன் பாடசாலை. நாங்கள் இப்போ இந்த இடது பக்கம் ஒழுங்கால் திரும்ப போகிறோம். இந்த இதில் வலது பக்கமாக இருக்கிறது வந்து ஒரு வெட்டிங் ஹால். அது வந்து நார்மலாக ஒரு குறிப்பிட்ட கொஞ்சம் பேரோட வந்து செய்கிறதுக்கு வந்து ஓகே அந்த ஹால். எங்களுக்கு இந்த எங்கள்ட கிராமம்ன்றதால வந்து அடிக்கடி எல்லா இடமும் ஒரே கோயில் கோயிலாயே இருக்குது. இப்படியே நாங்கள் இங்கே வலது பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பிள்ளையார் கோயில், மாயக்கை பிள்ளையார்ன்னு சொல்கிறது. இந்த இதில் வெளியில் ரோட்டு பக்கமாக பஞ்சமுக பிள்ளையார்ன்ற உருவப்படம் வந்து வச்சிருக்கு. மெயின் ரோடால் போய்க்க வந்து ஆகலும் கூட ஆட்களாக இருக்கும். உள் ரோட்டால் போய்க்க பெருசாக ஆட்கள் இருக்காது, சேஃப்டியாக போகலாம். இதில் வந்து இடது பக்கமாக காந்தியூர் சன சமூக நிலையம், வலது பக்கம் கோயில் ஒன்று வருது. அதிலே முன்னுக்கு ரெண்டு ஒன்று ஆட்டோ காருகள் வர வர கையால் காட்டி காட்டி ஆட்டோ அம்மா ஆட்டோ கார் ஒன்று நிற்கிறார். இப்படியே நாங்கள் போயிட்டுருக்குறோம். இனி வலது பக்கமாக வர்ற ஒழுங்கையால் நாங்கள் திரும்ப போகிறோம். நாங்கள் பருத்தித்துறை சந்தையை நோக்கி மீன் வாங்க போகிறோம். ஆனால் நாங்கள் போகிற பாதையில் இப்போ பார்த்திங்கன்னா ஒரு அண்ணா போகிறார் மீன் கொண்டு பெட்டியில் கட்டினபடி. உள்ளுக்க வந்து அவைகள் மீன் விற்க வந்து கணக்க விலையெல்லாம் இருக்குது. நாங்கள் இதையே மார்க்கெட்டுக்கு போனால் கொஞ்சம் வாங்கி கொண்டு வந்தால் ரெண்டு நாளைக்கு ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தாலும் சாப்பிடத்தக்கதாக இருக்கும். ஆனால் ஃப்ரெஷ்ஷாக போயிட்டு மீன் வாங்கி சாப்பிட்றதுக்கும் ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்றதுக்குமே வித்தியாசமாக இருக்கும் சாப்பிடும்போது.
இப்போ நாங்கள் எங்கள்ட வீட்டுக்கிட்ட கொஞ்சம் கொஞ்சமாக நெருங்கி கொண்டிருக்கிறோம். இந்த ஒழுங்கை வந்து வெள்ளிருவை ஞான வைரவர் கோயிலுக்கு போகிற ஒழுங்கை. இப்படியே நேராக போனோம்டா, அதில் வேற நேராக போனோம்டா மாயக்கை குளம் அதுகளுக்கு வந்து போகும். இப்போ வந்து மழை பெய்கிறதால அங்கால கொஞ்சம் தண்ணி நிற்கும். அதால் நாங்கள் திரும்பி இந்த ரோட்டால் போக போகிறோம். நேராக போனாலும் எங்கள்ட வீட்டுக்கு குயிக்காக போகலாம். தண்ணிகள் இருக்கும், சேறு சகதியாக இருக்கும்ன்றதால நாங்கள் இந்த ரோட்டால் போயிட்டுருக்குறோம். இந்த பெண்டு வரும்போது பாருங்கள், ஒரு வடிவான பூமரம் ஒன்று இருக்குது. அதுண்ட எனக்கு பேர் தெரியல. அந்த நல்ல வடிவான ஒரு பூமரம் அதில் இருக்குது. இப்படியே நாங்கள் எங்கள்ட வீட்டை நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். பார்த்தீங்கன்னா ஊருக்குள்ளேயே கணக்க கோயில்கள். ஒரு ஒற்றையடி பாதை மாதிரி ஒரு ரோட் தான் எங்கண்ட ரோட்டுகள். இப்படியே நாங்கள் இடது பக்கத்தால் போனால் அம்மாள் சந்திக்கு போய் ஏறும். நாங்கள் இப்போ வீட்டை போகிறதால வலது பக்கமாக திரும்பி வீட்டுக்கு போயிட்டுருக்குறோம். எல்லாற்ற வீடுமே உண்மையாக அழகாக இருக்குது. நாங்கள் சும்மா பார்க்குறதுக்கும் இப்படி ஃபோனில் வீடியோவாக பார்க்குறதுக்கும் அழகாக இருக்குது. நான் வந்து இப்போ திருப்பி வாய்ஸ் கொடுத்துட்ருக்குறேன். நாங்கள் கதைச்சி கதைச்சி கொண்டு வர சும்மா நார்மலாக கதைச்சிட்டு வந்ததால் இப்போ நான் வாய்ஸ் தான் கொடுத்துட்ருக்குறேன். ஓகே, நாங்கள் இப்போ ஆன்ட்டி வீட்டுக்கு வந்தாச்சு. அகிலேஷன் சித்தாவை இறக்கிட்டு நாங்கள் இப்போ எங்கண்ட வீட்டை நோக்கி போக போகிறோம். நாங்கள் வாங்கி கொண்டு வந்த மீன் எல்லாம் கொண்டாச்சுது. சித்தாவையும் இறக்கியாச்சுது.
நாங்கள் வந்து வீட்டை வந்துட்டோம். பார்த்தீங்கன்னா விலை மீன் வந்து வாங்கியிருக்கிறேன். விலை மீன் வந்து நாங்கள் அவங்கள்ட்ட மீன் விற்கிற அவையிட்டையே கொண்டு நான் இப்போ வெட்டி கொண்டு வந்திருக்கிறேன். இன்றைக்கு அரை கிலோ எழுநூறுவாக்கு விற்றது. இந்த மீன் வந்து ஆயிரத்தி நானூறுரூவாக்கு நூற்றி ஐம்பது ரூபா வந்து கூட கொஞ்சம் கூட கிராம் இருக்கிறபடியால் ஆயிரத்தி அஞ்சூற்றி ஐம்பது ரூபாய்க்கு வந்து இவ்வளவு உள்ள மீனும் வாங்கி கொண்டு வந்திருக்கிறேன். இப்போ நாங்கள் அவங்க வெட்டி தந்தவை நாங்கள் இப்போ கழுவி எடுத்து வச்சிருக்கிறோம்.
பார்த்தீங்கன்னா இன்றைக்கு ரெண்டு இந்த பெரிய நண்டுல ரெண்டு நண்டு, இந்த ரெண்டு நண்டும் வந்து அறுநூறுவாக்கு வந்து வாங்கிட்டு வந்தேன் நான். இந்த ரெண்டு பெரிய நண்டுமே வந்து அறுநூறுவா. நல்ல பெரிய காலுங்க வந்து கிடக்குது. நாங்கள் வடியாக வெட்டிட்டு சமைப்போம். ஓகே, சமைக்கிற வீடியோ வந்து நான் திரும்ப இன்னொரு இதில் காணொலியாக வந்து போடுறேன். இன்றைக்கு வந்து நாங்கள் மீன் சந்தைக்கு போய் மீன் வாங்கி கொண்டு வந்தது தான் இந்த காணொலியாக வந்து அமைய போகுது. ஓகே, எங்கள்ட இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே. இன்னும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை எல்லாரையும் சந்திக்கிறேன். பாய்.